திருச்சி கே ஆர் பொறியியல் கல்லூரி பதினைந்தாம் ஆண்டு தின விழா கல்லூரி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. திருச்சி கே ஆர் பொறியியல் கல்லூரியின் பதினைந்தாம் ஆண்டு தின விழா கல்லூரி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாற்றம் அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் சுஜித் குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவரைத் தொடர்ந்து கேர் கல்லூரி கல்வி மற்றும் விளையாட்டுத்துறை மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சாதனையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். முன்னதாக பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சாந்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆண்டறிக்கை வாசித்தார். மேலும் விழாவில் கேர் கல்லூரி குழுமங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி பிரதீப் சந்த் தலைமை தாங்கினார். கேர் பொறியியல் கல்லூரியின் பதினைந்தாவது ஆண்டு தின விழாவில் துறைத் தலைவர்கள், பேராசிரியர், உதவி பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கேர் பொறியியல் கல்லூரி மாணவர்களின் படைப்புகள் இடம்பெற்றிருந்தது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.